சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மலையமான் சமூகத்தின் ஒற்றை அடையாளமாக திகழக்கூடிய வெற்றி போர் பெற்றவன் மாமன்னன் மலையமான் திருமுடிக்காரியின் சித்திரை ஒன்று திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் உசிலை சிங்கம் வழக்கறிஞர் எம் சங்கரி அவர்களே மற்றும் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திண்டுக்கல்லின் மாவீரன் எங்களுடைய அண்ணன் வல்லை வி செல்வம் அவர்களே, மற்றும் அவர்களுடன் வருகை புரிந்திருக்கக்கூடிய மாநில மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் அனைவரையும் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கரூர் மாவட்ட பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் RP Kumar அவர்களையும் அவர்களும் வருகை புரிந்திருக்கக்கூடிய கரூர் மாவட்ட துணை செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் சக்திவேல் அவர்களையும் மற்றும் இணை செயலாளர் சக்திவேல் அவர்களையும் வணிகர் சங்க தலைவர் திரு கருப்பையா அவர்களையும் தோகமலை ஒன்றிய செயலாளர் திரு அறிவழகன் அவர்களையும் மற்றும் குளித்தலை நகர துணை செயலாளர் திரு லட்சுமணன் அவர்களையும் மற்றும் தொழிற்சங்க தலைவர் SK Kumar அவர்களையும் இளைஞரணி தலைவர் திரு கருப்பையா அவர்களையும் மற்றும் பரமசிவம் அவர்களையும் பரமேஸ்வரி அவர்களையும் மற்றும் புதிதாக தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களையும் மலையமான் இளைஞர் சங்கத்தின் சார்பாக வருவாங்க என அன்போடு வரவேற்கிறோம். இவர்களெல்லாம் ஏன் இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, நைட்டு முழுவதும் இந்த மலையமான் இளைஞர் சங்கத்தினால நடத்தப்படும் இந்த சித்திரை ஒன்று திருவிழாவிற்கு விடிய விடிய தூங்காம என் கூட தோழாக தோல் என்று அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று வருவது ஆர் பி குமார் அவர்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் தான். இத்தகைய வாய்ப்பை எனக்கு அளித்த தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எம் சங்கரி அண்ணன் அவர்களையும், மாநில பொதுச் செயலாளர் பி மதுரை செல்வம் அண்ணன் அவர்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சித்திரை ஒன்று மலையமான் விழா, என்ன பெரிய மலையமான் விழா? எதற்காக ஒரு 200 மைல் தூரம் கடந்து நம்ம அண்ணன்கள் வந்திருக்காங்க, தலைவர் பெருமக்கள்லாம் எதற்காக வரணும், அவங்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஒன்றை மட்டும் சொல்லிக்கூட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மலையமான் சமூகத்துக்கு ஒன்று என்றால் தோகமலையில் அடுத்தபடி வந்து நிற்கும் காரணம் தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சி. இது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள் நாமும் வேற வேறு கிடையாது, ஒரே குடி மக்கள். மலையமான் வேற, கள்ளர் வேற கிடையாது, ரெண்டுமே ஒரு தாய் மக்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து ஆணிலை கவர்கள், ஆணிலை மீட்டர் இந்த தொழிலை செய்தனாலே இவருக்கு வெற்றி போர் கல்வன் மலையமான் திருமுடிக்காரி என்ற பெயர் வந்தது. இது நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு தெரியும்னா நற்றிணை 291வது படம் போய் பாருங்க. அப்ப எப்படி மரவன்னு சொல்றாங்களே அதையும் சொல்றேன். புறம் 158வது பாடல்ல காரி மூர்த்த வேம கலந்து மாறி ஈகை மரப்போர் மலையமான் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். இன்னைக்கு ஏதோ நம்ம பேசுறாங்க, இவன் போயிட்டு கல்லால சேர்க்கிறியா, அவன் அங்க வயாரு அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்றேன், உண்மை வரலாறுகள் என்றைக்குமே ஜெயிக்கும். பொய் செய்த காட்டி தலைவர் பெருமக்கள் இந்த இடத்துல கூட்ட முடியாது என்பதை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஏனென்றால் அண்ணன் தான் வழக்கறிஞரா இருக்கிறாங்க. நான் உண்மையை சொல்லுவேனா பொய்யை சொல்லுவேனா அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதை விட செல்வன எனக்கு 7-8 வருஷத்துக்கு முன்னாடில இருந்து நமக்கு பழக்கம். அண்ணே இந்த மலையமான் விழாவை பெருசா கொண்டு வரணும்னே, எப்படியாவது உலகத்துக்கு தெரிய வைக்கணும்னே, இது மாதிரி வரலாறு அழிச்சுட்டு இருக்காங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, தம்பி உங்க ஊர்ல ஒரு கூட்டத்தை ஏற்படுத்து, அந்த கூட்டத்துல நாங்க வந்து பேசுறோம், நாங்க பேசுறோம், அது எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சந்திக்க தயார் என்று சொன்ன திண்டுக்கல்லின் சிங்கம் எங்கள் மதுரை செல்வம் அண்ணன் அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் இந்த மலையமான் சமூகத்தை எந்த பிரச்சனைக்கு போனாலும் சரி, நம்ம ஆளுங்க பெரியார் என்ன தெரியுமா சொல்றாங்க, அடிச்சா அடி வாங்கி வாடா பேசிக்கலாம், அடிச்சா அடி வாங்கிட்டு வா பேசிக்கலாங்கிறாங்க. என்ன பேசுவ நீ? வந்து கேஸாடா அடியும் வாங்கிக்கலாம், கேஸும் வாங்கணும், வீட்டுல திட்டம் வாங்கிக்கலாம். இதை மாற்றி அமைக்க மலையமான் சமூகத்தின் மீது எவன் கையில தளமாக.